அற்புதமான ஷரியத் சட்ட மாநாட்டை நடாத்தி கொண்டிருக்கின்ற கோவை நகரத்தை சார்ந்த அனைத்து ஜமாத்தினுடைய தலைவர்கள், இயக்கங்களுடைய தலைவர்கள், ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை மூன்று நிமிடத்தில் அமர சொன்னாலும் அமர்ந்து விடுவேன். ஏனென்றால் எந்த கனவு கண்டேனோ, எந்த நோக்கமோ அது நிறைவேறிவிட்டது. இப்ப நான் வந்து உங்களுக்கு சரியத் சட்டத்தை சொல்லி ஓ மல்லம் ஹெக்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், ஓ மல்லம் ஹெக்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், ஓ மல்லம் ஹெக்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் லாலிமூன் என்பதற்கு விளக்கம் தர தேவையில்லை. எல்லாம் மிக தெரிந்தவர்கள். தில்க ஹுதூதுல்லாஹ் ஃபலா தாத்ததுஹா வ மன் யதஅத்த ஹுதூதல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் லாலிமூன் என்று இங்கே விளக்கம் தர தேவையில்லை. சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறீர்கள், கண்ணியத்திற்குரிய தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறீர்கள். அற்புதமான முறையில காவல்துறை இங்கே நமக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. சங்க பரிவாருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும். இல்லைன்னா நம்ம எல்லாரும் இங்க ஒன்னா கூட முடியுமா? என்னங்க அமைதியா இருக்கிறீங்க? கூட முடியுமான்ற, கூட்டிட முடியுமான்னு கேட்கிறேன். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு லேசான விஷயத்தை, கடினமான விஷயத்தை இங்கே லேசாக்கி இருக்கின்றார்கள். உண்மையிலேயே மரியாதைக்குரிய ஹாஜி இனாயத்துல்லா சாஹிப் அவர்களும் அருமை சகோதரர் ராஜா ஹுசேன் அவர்களும் இந்த இரண்டு பேருடைய கடுமையான தொடர் முயற்சியின் அடிப்படையிலே எல்லா அமைப்பை சார்ந்தவர்களுடைய ஒத்துழைப்பும் எனக்கு தெரியும், மிக நன்றாக தெரியும். பல மணி நேரம் இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் தங்களுடைய தூக்கத்தை, தங்களுடைய உழைப்பை, நேரத்தை, ஆற்றலை, திறமையை, அறிவை அனைத்தையும் அர்ப்பணித்து ஒரு அற்புதமான முறையிலே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கு இங்கே ஏற்பாடு செய்து அதிலே நம்மை எல்லாம் பேச வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை, ஒரு தகுதியை, ஒரு திறமையை கோவை வாசிகள் பெற்றிருக்கின்றார்கள். ஆம், நீங்கள் போட்ட கதை நீங்கள் தான் மாற்ற வேண்டும். நீங்கள் எல்லாரும் விளக்கமானவர்கள், புரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்தியாவிலே கோவை ஒரு ஒரு வரலாற்றை எழுதியது. இன்றைக்கு அதே கோவை இன்னொரு வரலாற்றை எழுத ஆரம்பித்திருக்கிறது. அந்த விதத்திலே விளங்கலையா? விளங்கிடுச்சு தானே? விளங்கிடுச்சுன்னா சரி. ஆக அருமைக்குரியவர்களே, ஷரியத் சட்ட பாதுகாப்பு எனக்கு அதுல கூட உடன்பாடு இல்லை. பாதுகாப்பெல்லாம் தேவையில்லைங்க. இறைவன் அற்புதமான முறையில பாதுகாத்துக்கு தான் இருக்கிறான். விளக்க கூட்டம் அப்படி வச்சுக்கலாம் மேடம். விளக்க கூட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிஜேபி அரசு என்றைக்கு ஆட்சியிலே வந்ததோ ரெண்டரை வருஷம் அட்டர் ஃபெயிலியர், எடுத்ததெல்லாம் தோல்வி.
இப்ப எதை தின்னா ஜீரணமாகும் என்று தெரியும். என்னங்க சொல்றீங்க? சத்தமா சொல்லுங்க ஜி. ஓ, ஒரு மணி நேரம் இருந்தாலும் பரவாயில்லை, முழுமையாக பேசுங்க அப்படிங்களா? சரி. ராஜா ஹுசேன் என் மேல ஒரு தனி அன்பு என்ன இருக்குன்னு எங்களுக்கு இப்படிதான் நான் கூட்டமே கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கேங்க. அதுதான் நீங்க பார்க்கணும், இப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆக அருமையானவர்களே, ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே காவல்துறை ஒரு சரியான திசையில சென்று கொண்டிருக்கிறது. பல பேர் மீது குண்டர் ஆக்ட் போட்டாங்க. ஆனா நமக்குள்ள வருத்தம் என்னன்னா, நாங்கள் சமப்படுத்துகிறோம் என்று சொல்லி அப்பாவிகளையும் நீங்கள் என்ன செய்து விடக்கூடாது, தண்டிக்க கூடாது. வடநாட்டில் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் உண்மையிலே கோவையிலே அற்புதமான முறையில் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கூட்டத்தை கூட சரியான முறையில நீங்கள் வந்து அனுமதி கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் அப்படி கொடுக்கவில்லை என்றால் தான் பிரச்சனைகள் வரும். ஆக இங்கு உள்ள சங்க பரிவார்கள் இந்த அமைதியை குலைப்பதற்காக கடுமையாக முயற்சியை மேற்கொண்டார்கள். மேற்கொண்டார்களா இல்லைங்களா? நாங்க துடியலூர்ல போய் பார்த்தோம், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் பார்த்தோம். உண்மையிலேயே வந்து அந்த வீடியோ வைத்துக் கொண்டு ஒவ்வொருவராக கைது பண்ணி கொண்டிருந்தார்கள், காண்பித்தார்கள். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஆனாலும் கூட இன்னும் நீங்கள் முழுமையாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அப்படி செயல்படுவதுதான் உண்மையிலேயே சமுதாயத்திற்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு அரசியல் நிர்ணய சட்டத்தினுடைய டைரக்டர் பிரின்சிபல்ஸ் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளிலே நாற்பத்தி நாலு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குங்க. இது அமைப்பு சட்டத்தினுடைய நான்காவது பகுதியிலே இருக்கிறது. மூன்றாவது பகுதி என்ன தெரியுமா சொல்லுகிறது? அமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது விதி, இந்த நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் எந்த மதத்தை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம், எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம், அதனை பிரச்சாரம் செய்யலாம் என்று முழுமையான உரிமை கொடுக்கிறது. அதற்கு நேர் மாற்றமாக இந்த நாற்பத்தி நாலாவது விதி என்ன சொல்லுகிறது என்றால், அனைவருக்கும் பொதுவான யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வர வேண்டும். அன்றைக்கு அரசியல் நிர்ணய சாசனத்தினுடைய அமர்வு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது சென்னையை சார்ந்த மூன்று பேர்கள் எதிர்த்தார்கள். ஒன்று மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள், இரண்டாவது பகதூர் சாஹிப் அவர்கள், மூன்றாவது பாக்கர் சாஹிப் அவர்கள். ஆக அன்றைக்கும் அதை எதிர்த்து குரல் கொடுத்தது தமிழகம் தான். மிக தெளிவாக சொன்னோம். இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் சொன்னார்கள், நாற்பத்தி நான்காவது பிரிவை பொறுத்தவரை எங்கள் தலைகளுக்கு மேலாக தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கத்தி இதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று. ஆக சுதந்திரம் அடைந்த ஆண்டிலிருந்து அதை விவரம் தெரிந்தவர்கள் நாங்கள் தொடர்ந்து எதிர்த்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். அது அருமையானவர்களே, அதை ஏன் இப்ப எடுக்கிறாங்க நீங்க அதான் பார்க்கணும். ஏதோ அமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டு விதிகளில பல்வேறு விதிகள் இருக்கிறது. நாற்பத்தி நாலை பற்றி இவ்வளவு பேசுகின்றீர்களே, நாற்பத்தி ஐந்து என்ன தெரியுமா சொல்லுகிறது? இந்த நாட்டினுடைய பதினாறு வயசுக்குட்பட்ட ஆண் பெண் அனைவருக்கும் கட்டாய கல்வியை தருவோம், பத்து ஆண்டுகளில் தந்து முடிப்போம். தந்து விட்டீர்களா?
அது இருக்கத்தானே செய்கிறது. ஏன் நாற்பத்தி அஞ்சு பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? நாற்பத்தி ஆறாவது விதி என்ன சொல்லுகிறது? இந்த நாட்டிலே மதுவை தடை செய்வோம் என்று. தடை செய்து விட்டீர்களா? அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? ஆக இப்படி நிறைய விதிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா பிஜேபி தனக்கு வசதியாக எதை எடுத்துக் கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா நாற்பத்தி நாலு எடுத்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு, ஏதோ சாயிராபானு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க என்பதற்காக அல்ல. ஆக தொலைக்காட்சி விவாதங்களிலே நாங்கள் மிக தெளிவாக சொன்னோம். அனைத்து தலைவர்களையும் நாங்கள் சந்தித்தோம். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினோம். காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திருநாவுக்கரசை சந்தித்து பேசினோம். பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை சந்தித்து பேசி பேசினோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல் முருகனை சந்தித்து பேசினோம். எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? என்ன விஷயம் சொல்லுங்க, நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அது மட்டுமல்ல, அற்புதமான முறையிலே அறிக்கை தந்தார்கள் விஜயகாந்த் உட்பட. நீங்கள் அதை தான் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் இங்கே ஒரு கருத்தை பதிவு செய்கின்றேன். பிஜேபி அல்லாத அனைத்து தலைவர்களும் நாங்கள் கூட்டமைப்பின் சார்பாக தொடர்பு கொண்டோம். ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் பதில் வரவில்லை. ஒன்று, பாமக மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயாவிடமிருந்து இதுவரை பதில் வரவில்லை. அநேகமா இன்னைக்கு நாளை காலைல வந்துரும் நினைக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய ஓபி அவரிடத்துல நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம். அது ஆளும் கட்சியிலிருந்து அநேகமா நாளைக்கு கூட்டமைப்பு அனிஃபா அவர்களுக்கு தகவல் வரும்னு நினைக்கிறேன். போனை போட்டு இந்த ரெண்டு பேரிடம் தான் பதில் வரவில்லை. மற்ற எல்லாரையும் சந்தித்து பேசினோம். அது மட்டுமா நாங்கள் செய்தோம்? அனைத்து தலைவர்களும் சின்ன சின்ன அமைப்புகள் நம்மோடு தோளோடு தோள் நிற்க கொண்டு தோளோடு தோள் நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனா அவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை கேட்டாங்க. அதையும் நான் இந்த மாமன்றத்தில் பதிவு செய்வது எங்களுடைய கடமை என்று கருதுகிறேன். சரி, அதெல்லாம் சொல்றீங்க, செய்கிறீங்க, ரைட்டு. ஆமா, உங்க பொம்பளைங்க தானே வெளியே வந்திருக்கிறாங்க. ஒரு நியாயமான கேள்வி. உங்க பொம்பளைங்க தானே வெளியே வந்திருக்கிறாங்க, ஏங்க அது வராம இருக்க முடியாதா? சகோதரர்களே, நம்ம ஆழமாக சிந்திக்க வேண்டிய கேள்வி. நம்ம பதில் கொடுக்கிறோம் அவங்களுக்கு, அது வேற. இப்ப தொலைக்காட்சியில பேசுகின்ற போது நேற்று முன்தினம் சிமி தீவிரவாதிகள் கைது, இதை பற்றி வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்ன நினைக்கிறது என்று கேட்டார் ஒரு பிரபலமான தொலைக்காட்சி. நான் சொன்ன முதல்ல அந்த தீவிரவாதி என்ற பேரே தப்புன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? தீவிரவாதி யாரு உங்களுக்கு சொன்னா? நீ கைதியா புடிச்சு வச்சிருக்கீங்க, அவங்க மீது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் இருபது நாட்களில் அவர்கள் வெளிவரப் போகின்றார்கள். அப்படி வெளிவரக்கூடிய அந்த நாளிலே கொண்டு போய் அவங்க போய் அந்த சிறை காவலரை கொல்லுவார்களா? அவங்க தாண்டி குதிச்சு தப்பிப்பாங்களா? அது நீங்கள் தான் கொன்று விட்டு இன்றைக்கு போலீஸ் அதனை ஒரு நாடகம் நடத்தி விட்டு தீவிரவாதி என்று போடுகிறார்கள். ஆக அவங்க போடலாம், நீங்க ஏங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம். உண்மையிலே நடந்தது என்ன தெரியுமா? அடுத்த கேள்வியிலே அந்த ஒருங்கிணைப்பாளர் தீவிரவாதி என்ற சொல்லை எடுத்து விட்டார். அதை நீங்க கவனிக்கணும். இது ஒரு தொலைக்காட்சி மட்டுமில்லை, தொலைக்காட்சியின் பெயரை சொல்ல எனக்கு தேவையில்லை நினைக்கிறேன். பல்வேறு தொலைக்காட்சிகளிலே நாங்கள் நேரடியாக போய் விவாதத்தில் அப்ப நான் கேட்டேன், எங்க இந்தியாவிலேயே ஐஎஸ்ஓ முத்திரை பெற்ற உயர் பாதுகாப்பு சிறை தானே போபால் சிறை. அந்த சிறையில எப்படிங்க ரெண்டு பேரும் ஒன்னா கூடி தாண்டுனாங்க? எப்படி தாண்டாங்கன்னா டூத் பேஸ்ட வச்சு திறந்தாங்கல்ல. கேள்வி கேட்கணுங்க. நம்ம நம்ம பதில் கொடுக்க வேணாம், ஃபத்வா கொடுக்க வேணாம். டூத் பேஸ்ட வச்சு திறக்கிறாங்களே, எங்கய்யா நடக்கும் அப்படின்னு நான் பிரஸ் எல்லாம் டன் டன்னா சப்ளை பண்ணிட்டுவாங்கல்ல. ரெண்டாவது வந்து டங் கிளீனர். எப்படி நாக்கு நாக்கு வலிக்க ஆகாதுன்னு இப்ப திட்டக்கூடாது. போபால் போலீஸ்காரன் கோவம் வந்துடும். நாக்கு வலிக்கிறத வச்சு அந்த காவல்துறையினுடைய தலைமை அதிகாரிகளை கூட்டி விட்டாங்களாம். அப்ப நான் கேட்டேன், என்ன டிராமாங்க? அதாவது டிராமா விட்டலாச்சாரியர் படத்தை விட தூக்கி அடிச்சிடும். அப்படியே எட்டு பேரும் ஓடி வந்தாங்களாம். அப்படியே முப்பத்தி ரெண்டு அடி ஒலிம்பிக்ல கூட தாண்ட முடியாது, வெறும் பெட்ஷீட்ல தாண்டாங்கன்னா எவ்வளவு பெரிய கிங்கான கிங்கா இருப்பாங்க. முப்பத்தி ரெண்டு அடியை தாண்டுனாங்களாம். தாண்டி விழும்போது எந்த போலீஸ்காரனும் இல்லைங்களாங்க, யாருடைய கண்ணிலையும் படலையாம், சத்தமே கேட்கலையாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு அடி உயர சிறை இருந்துச்சான். அங்க போய் கேட்டை உடைச்சாங்களாம். நான் கேட்டேன், ஏம்பா முப்பத்தி ரெண்டை தாண்டவங்க இந்த ஆறு அடி ஏம்பா தாண்டக்கூடாது? அங்க போய் ஏம்பா கேட்டை உடைக்கணும்? சரி, கேட்டை உடைச்சாங்களே, போலீஸ்காரங்க எவ்வளவுமே டியூட்டில இல்லையா? இந்த டவர் ஒன்று வச்சிருப்பீங்களே இருபத்தி நான்கு மணி நேரமும் அங்க வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்குமே, அந்த காவலர்கள் கண்காணித்துக் கொண்டே இருப்பாங்களா? அவங்க எல்லாம் எங்க போனாங்க? சரி, தப்பிச்சு போனாங்களோ, பத்து கிலோமீட்டர் தூரம் தப்பி போனாங்களாம். பார்த்தாங்கன்னா அவங்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கிறாங்க, ஷூ போட்டுக்கிறாங்க, வாட்ச் கட்டிருக்காங்க. அதுல கூமுட்டிங்க ஒண்ணு ஒண்ணு கவனிக்க மறந்துல, போலீஸ்காரன் அதே ஷூ போட்டிருக்காங்க, கைதி அதே ஷூ. ஏன்னா முட்டா பயலுகள ஒரு செட் பண்ணா ஒழுங்காவது செட் பண்ணி தோலைகளை, எங்களுக்கு என்னடா பிரச்சனை வருது? ஆனா இவங்க எந்த அளவுக்கு பண்ணானா, அந்த காவல்துறையை சார்ந்த அதிகாரி என்ன ஷூ போட்டிருக்கிறாரோ அதே போல சுட்டுக் கொல்லப்பட்ட கைதியும் போட்டிருக்கிறார். அப்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன், எங்க இப்படிதான் இருந்துச்சுன்னு சொன்னா அப்ப ஜெயிலுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிடுங்க, அப்படி சொல்லிட்டாதீங்க, புரியுதுங்களா? இது உண்மையிலேயே நீங்க வந்து ஜெயில கேவலப்படுத்துறீங்க, போலீஸ்காரங்களை கேவலப்படுத்துறீங்க, சட்ட ஒழுங்கை கேவலப்படுத்துறீங்க. இப்படி எல்லாருமே டூத் பேஸ்ட் வச்சு திறக்க முடியும், டங்கு ஏதாவது கொலை பண்ண முடியும்னு போய் செய்தி போய் சேர்ந்துச்சுன்னா உங்க மான மரியாதை என்னங்க ஆகணும்? அட பொய்ய சொல்றதுக்கு ரொம்ப ஏடா கூடமா என்ன செய்யாதீங்க கண்ணியத்துக்குரியவர்களே. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அதுல ஒரு நமக்கு ஒரு வெற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த என்கவுண்டர் பண்ணவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கும்னு சொல்லிச்சு, இப்ப ஸ்டாப் பண்ணி வச்சுட்டான். அப்ப நம்ம சில நேரத்துல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, வெறுமனே உணர்ச்சிகரமாக பிரச்சனைகளை அணுகாமல் சற்று அறிவுபூர்வமாக பிரச்சனை அணுக வேண்டும். நாங்க திருநாவுக்கரசர் அவர்களை பார்க்கும் போது கேட்டோம், இந்த ஏங்க ஒரு பதினாறு கேள்வி கொடுத்திருக்கிறாங்கல்ல, நீங்க பதில் கொடுத்தா என்ன? நாங்க சொன்ன இந்த பதினாறு கேள்வி கொடுத்திருக்கிறாங்கல்ல, அதனுடைய சட்ட கமிஷனுடைய தலைவர் அவரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு பேட்டி கொடுக்கிறார். என்ன பேட்டி கொடுக்கிறார்னா, பொது சிவில் சட்டம் என்றால் என்னவென்று எனக்கு தெரியாது. விளங்குமா அது? உருப்படுமான்னு கேட்கிறேன். நீ யாரை கேவலப்படுத்துற?
சட்ட நீங்க பிஜேபி காரங்களுடைய சட்ட கமிஷன் என்னன்னு அதை சொல்லிடுறேன், அதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதாவது பிஜேபியினுடைய ஆதரவு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள், ஹைகோர்ட் நீதிபதிகள் எல்லாம் போட்ட ஒரு குழு தான், புரியுதுங்களா? அதனுடைய தலைவர் என்ன மாதிரியும் உடனே அவர் ஆபத் பாண்டவர் அநாத ரட்சகராக, அப்படியா சகோதரிகளே, சாயிரா பானுகளே, ஷாபானுகளே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் வந்து விட்டேன். நான் கேட்கிறேன், குஜராத்தில் என்ன பண்ண நீ? குஜராத்தில் என்ன பண்ணீங்க? இது எங்களுக்கு தெரியாதா? யார் காதுல பூ சுத்துறீங்க? ஆக எப்படிப்பட்ட பிம்பம் கட்டமைக்கப்படுகிறதுனா, ரொம்ப கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் வெங்கையா நாயுடு சொல்கிறார், முஸ்லிம் பெண்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு ஆதரவாக இருக்கிறார் என்று சொல்கிறார். நான் கேட்டேன், அப்படி சொல்றீங்களே, எத்தனாயிரம் பெண்கள் கண்ணீரும் கம்மலையுமாக இருக்கிறார்கள், அவங்க கண்ணீர்லாம் உங்களுக்கு கண்ணீரா தெரியலையா? குஜராத்தில் உள்ள பெண்கள் ஒண்ணு கண்ணீர் கண்ணீராக தெரியவில்லையா? இந்த சட்டமன்றத்திலே அதாவது உச்ச நீதிமன்றத்திலே தீர்மானம் போட்டாங்களா இல்லைங்களா? தீர்ப்பு சொன்னாங்களா இல்லையா? கர்நாடகாவுடைய தண்ணியை தன் தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஏன் நீங்க செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க? அப்புறம் காவிரி டெல்டா பகுதியில ஆயிரக்கணக்கான பெண்கள் கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கின்றார்களே, அந்த பெண்களுடைய கண்ணீரா உங்களுக்கு கண்ணீராக தெரியவில்லையா? இன்றைக்கு மீனவர்கள், தமிழக மீனவர்கள் இலங்கை படையினால் அன்றாடம் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களே, தங்களுடைய தொழிலை இழந்து கொண்டிருக்கின்றார்களே, அனாதையாகி போகின்றார்கள் அந்த குழந்தைகள், அந்த பெண்களுடைய கண்ணீர் எல்லாம் கண்ணீராக தெரியவில்லையா? ஆக இவையெல்லாம் அப்பட்டமான நாடகம். ஆக அந்த நாடகத்தினுடைய சூழ்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வரக்கூடிய உத்தரப்பிரதேச தேர்தலை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த போபால் என்கவுண்டர் நடத்தப்பட்டது. அடுத்து இரண்டு ஆட்சியில் தாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு பொது சிவில் சட்டம் என்பதனை கொண்டு வருகின்றார்கள். ஆக அதை பற்றிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும், அதை பற்றி ஒரு பிரச்சாரத்தை முடுக்கிவிட வேண்டும், மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்த வேண்டும். ஆக இந்த சந்தர்ப்பத்தில் தான் கண்ணியத்திற்குரியவர்களே நாம் மிகுந்த கவனமாக காலடி எடுத்து வைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். முன்னாள் சட்ட அமைச்சர் வீரப்ப மொய்லி என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? இந்த இந்திய நாட்டிலே நானூறு தனியார் சட்டங்கள் இருக்கின்றன. எப்படி? ஒன்றல்ல, ரெண்டல்ல, பத்தல்ல, நூறல்ல, நானூறு தனியார் சட்டங்கள் இருக்கின்றன. சொல்றது நான் இல்ல, முன்னூறு இல்ல, முன்னூறுல நானூறு. முன்னானது பேப்பரை பாருங்க. ஆக அந்த சட்டங்கள் இருக்கின்றன என்று ஓப்பனா சொல்லியிருக்கிறாரு. இது ரெக்கார்டு. நாங்க வந்து கற்பனை பண்ணிலாம் சொல்லல, ரெஃபர் பண்ணிக்கங்க. அவருக்கே போனை போட்டு கேளுங்க, நம்ம ஊருக்கு பக்கத்துல தான் இருக்கிறாரு. ஆக இந்த இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா, தங்களுக்கு எதிராக எந்த பேச்சும் வரக்கூடாது. அதனால தானே இந்தியா டுடே டிவியை முடக்கிறீங்க. முடிச்சிட ராஜா, உட்காருங்க, நீ கஷ்டப்பட வேண்டாம். எனக்கு தெரியும் தலைவர்லாம் போகணும், சேரன் எக்ஸ்பிரஸ்ல போறவங்க யாருன்னு தெரியும், நைட்டு தங்குறவங்க யாருன்னு தெரியும். ஒன்னும் don't worry. இதை பத்தி இந்த மாதிரி எல்லாம் ஏடா கூடமா பண்ணி நம்ம ரொம்ப நல்ல அன்பானவர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தங்கமான புள்ள. அவங்க என்ன பண்ணுவாங்க, பின்னாடி யாராவது சொல்லியிருப்பாங்க நிறுத்தியா அப்படின்ட்டு. ஆக எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நான் நம்ம தனி மேடா பேசிக்குவோம் சார். நம்ம பேசினா ஒரு மூணு மணி நேரம் பத்தாது நமக்கு. அது அதுல கண்ணியம் கொடுக்கணும் இல்லையா தலைவர்களுக்கெல்லாம். அப்ப எல்லாத்தையுமே நாம என்ன செய்ய முடியாது, இங்க வந்து சொல்ல முடியாது. ஆக ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன், உங்களுக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுக்கு இல்ல அந்த கூட்டமைப்புக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் நல்ல நல்ல விதமாக இன்றைக்குள்ள முஸ்லீம் அல்லாதர் மத்தியிலே நம்முடைய கருத்துக்களை தெளிவாக எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. இந்த ஷரியத்து, இஸ்லாம், குரான் அப்படின்னு சொன்னாலே ஒரு அலர்ஜியா இருக்குது. ஷரியத்து பாதுகாப்பு மாநாடு அப்படின்னு சொல்றதை விட அனைவருக்கும் பாதுகாப்பளிக்கின்ற மாநாடு அப்படிங்கிற டோனியில பேசணும். என்னன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குங்க. உதாரணமா இஸ்லாமிக் பேங்க் அப்படின்னு கொண்டு வந்தோம், உடனே அலர்ஜி ஆயிடுச்சு. அதை இப்ப எப்படி மாத்திரனா, வட்டி இல்ல வங்கி, அவனும் ஒத்துக்கிறான், நாடார் ஒத்துக்கிறாங்க, செட்டியார் ஒத்துக்கிறாங்க, மார்வாடி வர்றாங்க, பரவாயில்லைங்க. வட்டி அப்ப என்னன்னா இஸ்லாம்னு ஏற்கனவே அவங்க கிட்ட மண்டையில நிறைய தப்பும் தவறுமாக போட்டு வைக்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்களும் போன உடனே உங்களை பார்த்த உடனே மூடர்கள் முரடர்கள் அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம வந்து எந்த விதத்தில் போக வேண்டுமோ அந்த விதத்தில் போகணும். ஷரியத் என்பது முக்கியம்தான், நமக்கு இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஷரியத்தை யார் பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் தான் நெளிவுத்தன்மை நெளிவாக போக வேண்டும், லேசாக போக வேண்டும். உதாரணத்துக்கு கொண்டு சொல்கிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார்கள். அங்கே ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டார். எவ்வளவு பெரிய பிளண்டர் மிஸ்டேக் பாருங்க. பள்ளிவாசல அசுத்தம் பண்ணா எவ்வளவு பெருசு. நம்ம நம்ம ஆளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், ரெண்டுல ஒண்ணு பார்த்திருப்பாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தாக்க போனவங்களை தடுக்கிறாங்க. முதல்ல பீஷாப்ப முதல்ல ஒழுங்கா போ அப்படின்னா பள்ளி ஃபுல்லா போயிடும். பாருங்க, அவங்க முரட்டுத்தனமா தடுத்துன்னு என்ன இருக்கும், அங்க போய் இங்க போய் எல்லாம் போயிடும், ஒரே இடத்துல போய் முடிஞ்சு போயிட்டியாப்பா. அவனை கூப்பிடுறாங்க. யாரு? அந்த அந்த திருநீர் கெடுத்த நண்பர். இது இறை இல்லம், இங்க தொழுவாங்க, திக்ரு செய்வாங்க, தஸ்பீ செய்வாங்க, இறைவனை புகழ்வது துதிப்பது, அப்படியான ஒரு இடம். இந்த இடத்தில் நீங்கள் அசுத்தம் செய்யக்கூடாது அப்படிங்கறத என்ன செய்றாங்க, போதிக்கிறாங்க. ஆட்சியை கையில வைத்திருக்கின்றவர்கள் நபிகள் நாயகம் நினைச்சால் வேறு மாதிரி நடந்திருக்கலாம். ஆனால் ஒரு கனிவான தன்மையோடு, ஒரு நெகிழ்வு தன்மையோடு, என்னன்னு கேட்டீங்கன்னா பல பேர்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். ஆக இன்றைக்கு நம்மோடு பணியாற்றக்கூடிய, நம்மை நேசிக்கக்கூடிய, நம்மை விரும்பக்கூடிய, சங்க பரிவாரங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய பல பேர்களுடைய உள்ளத்திலே நீங்கள் இவ்வளவு கொடுமையாக நடத்துகின்றீர்களாமே, தலாக் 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 என்று சொல்லிவிட்டால் உடனடியாக விவாகரத்து ஆகிவிடுமாமே, இது பெண்களுக்கு கொடுமை அல்லவா என்றெல்லாம் கேட்கின்றார்கள். ஆக அவர்களுக்கு இஸ்லாமிய சட்டங்கள் எந்த அளவுக்கு பெண்களுக்கு சாதகமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறது. நாம் பல இடத்திலே சொல்லுகின்றோம். எங்க இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த மக்கள் தங்களுடைய பெண் குழந்தைகளை மணலில் புதைத்தார்கள். அதை ஒரு கெட்ட செய்தியாக, ஒய்தா புஷ்ஷராகத்துக்கும் பில் உன்சா தல்ல வஜூகு முஸ்வத்தா வகுவ கதீம், பெண் குழந்தை பிறந்து விட்டது என்ற நற்செய்தி கூறப்பட்டால் அவர்கள் முகமெல்லாம் சிவந்துவிடும், தொண்டை குடிகள் துக்கத்தை அடைத்துக் கொள்ளும், அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் எவருக்கு மூன்று பெண் குழந்தை இருந்து, இன்னொரு அறிவிப்பிலே இரண்டு, இன்னொரு அறிவிப்பிலே ஒன்று என்று வருகிறது. காலத்தின் அருமையை கருதி விளக்காமல் விடுகிறேன். அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து, ஒழுக்கம் கற்றுக் கொடுத்து, நல்ல வாழ்க்கை ஏற்பாடு செய்து தருகின்றாரோ அவரும் நானும் சொர்க்கத்திலே இப்படி இருப்போம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? ஆக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மத்தியிலே கருக்கொலை எவ்வளவு குறைவாக இருக்கிறது சொல்ல வேண்டும். சிசு கொலை குறைவாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்ட வேண்டும். ஆணவ கொலை குறைவாக இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆதாரத்தோடு மக்களிடத்திலே அணுகக்கூடிய அளவிற்கு நம்முடைய பிரச்சாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்து ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தீவிரவாதம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மக்களிடத்தில் நாம் தெளிவாக வைத்தோம். நாம் சந்தித்த எல்லா தலைவரிடத்திலும் கூட நேற்று முந்தானம் நேற்று முன்தினம் ஒரு ஊடக ஊடகவியலர் கேள்வி கேட்டார். ஆமா, அந்த தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை பயங்கரவாதம் சொல்லாம இப்படி எப்படிங்க சொல்றது, நீங்க ஏன் அப்படி ஆதரிக்கிறீங்க? நான் சொன்னேன், எந்த முஸ்லீமும் தீவிரவாதத்தை ஆதரிப்பதில்லை, எந்த ஒரு முஸ்லீமும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதில்லை, அதற்கு எதிராக தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நான் கேட்டேன், இதே பிஜேபியை சார்ந்தவர்கள், ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள் இதே போன்ற செயலில் ஈடுபட்டால் பிஜேபி தொண்டர் கைது அப்படின்னு போடுறீங்க இல்லைங்களா? மத்த பேர் சேர்ந்தா குண்டர் கைதுன்னு போடுறீங்க இல்லையா? எவ்வளவு பெரிய வேற்றுமை பாருங்க. ஆக வலதுசாரி அமைப்பை சார்ந்தவர்கள் போடுகின்ற பொழுது தலைவர்கள் போடுறீங்க, பிரமுகர்கள் போடுறீங்க, இவர்களை போடுகின்ற பொழுது தீவிரவாதி கைது, பயங்கரவாத கைது. என்றைக்காவது சிங்கள தீவிரவாதிகள் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? என்றைக்காவது பௌத்த தீவிரவாதிகள் அப்படின்னு வார்த்தை வந்திருக்குதா? உலகம் ஃபுல்லா தீவிரவாதம் நடக்கத்தானங்க செய்யுது. பாலஸ்தீனத்துல யூதர்கள் தீவிரவாதம் பண்றாங்களே, என்றைக்காவது அதாவது யூத பயங்கரவாதிகள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கீங்களா? ஐரோப்பிய நாடுகள கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் பல இடங்களை குண்டு வச்சு தகர்க்கிறாங்களே, என்றைக்காவது கிறிஸ்தவ பயங்கரவாதிகள் அப்படின்னு போடுறீங்களா? ஏங்க நீங்க முஸ்லீம் பயங்கரவாதின்னு போடுறீங்க? ஏங்க நீங்க இஸ்லாமிய பயங்கரவாதின்னு போடுறீங்க? பயங்கரவாதம் யார் செஞ்சாலும் கண்டிக்கணும். அதுல போய் விபச்சாரிய போய் ஹிந்து விபச்சாரி, முஸ்லீம் விபச்சாரி, ஹிந்து திருடன் அப்படின்னு நான் சொல்றது, திருடன்னா திருடன் சொல்லு, குற்றவாளியோ குற்றவாளி சொல்று, பயங்கரவாதியோ பயங்கரவாதின்னு சொல்லு. ஒரு சாரார் செஞ்சா மட்டும் பயங்கரவாதன்றதை சேர்த்து போடுறது, இன்னொரு சாரார் செஞ்சா மட்டும் பிரமுகர்கள் அப்படின்னு சேர்த்து போடுறது, இது எப்படி இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? ஆக இப்படி கேள்வி கேட்க கேள்வி கேட்டப்பட்ட பிறகு பல இடங்களிலே அவர்கள் மாறுதல். இது குறைவான குரல் தான், குறைவான மாற்றம் தான். ஆனாலும் கூட அடி மீது அடி அடித்தால் அம்மியும் நகரும் என்பதை போல நான் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்த ஷரியத் சட்டத்தை பாதுகாப்பதற்கு ரெண்டு விதமான அணுகுமுறை வேண்டும் சகோதரர்களே. ஒன்று, வெளியிலே நாம் அந்த சங்க பரிவாருக்கு எதிராக, ஆட்சியாளர்களுக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக நம்முடைய வியூகங்களை அமைப்பது. அது அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு ஒரு ஆழமான பிரச்சனை, நம்முடைய சமுதாய பெண்கள் வெளியிலே வராமல், நம்முடைய சமுதாய பெண்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமல், நம்முடைய சமுதாய பெண்கள் கீழ்கோர்ட்டுக்கோ ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகாம தடுக்கணும்னா ஒவ்வொரு ஊரிலும் ஷரியத்து பஞ்சாயத்து கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். ஷரியத்தின் சட்டத்தின் அடிப்படையிலே பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஆண்களை போன்று பெண்களும் அந்த மன்றத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு இருக்கிறாங்களா? இன்னைக்கு பெண்ணியவாதிலாம் கேட்கிறாங்க, ஏங்க இந்த பெண்கள் உரிமை பத்தி நீங்க தானே பேசுறீங்க, எங்க அவங்க பேசுறாங்க? இங்க பாருங்க, இந்த அந்த அந்த மேடையே கூட ஒரு ஒரு காரணமாக சொல்லலாம். சரிய சட்டத்தை பத்தி பேசுறோம், முத்தலாக் பத்தி பேசுறோம், ஆக பெண்கள் பேசால ஒரு நாலு பேராவது வந்திருக்கணுமா இல்லைங்களா? இல்லையா? இருக்கிறாங்க. ஆக அதையெல்லாம் பறந்து செஞ்சு, ஏன்னா இது உலகம் ஃபுல்லா இந்த செய்தி போகுது. அப்படி போகின்ற பொழுது கேட்பாங்க, நீங்க தானங்க பேசுறீங்க, ஐயாயிரம் பேர் கூட்டினாங்க ஒத்துக்கிறோம், அதுல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பெண்கள் வந்தாங்க ஒத்துக்கிறோம், ஆனா உங்க பொன் பெண் பேச்சாளர்கள் யாருமே இல்லையே, முடிச்சிடறாங்க, யாருமே இல்லையே அப்படின்னு ஒரு சொல் நம்மை நோக்கி வைக்கப்படும். எங்கிட்ட கூட வரும்போதும் கேட்டாங்க, நாளைக்கு என்ன செய்வாங்க கேட்பாங்க. ஆக பெண்களையும் நாம் சேர்க்க வேண்டிய சில நுட்பமான பிரச்சனை. ஒரு பெண் தனக்குள்ள பிரச்சனைய ஒரு ஆணுக்கு முன்னாடி சொல்ல முடியாதுங்க. இப்ப நான் சொன்னேன், நீங்க இன்னும் எங்கெல்லாம் காட்டு மிராண்டிப்பா மாதிரி பார்க்காதீங்கப்பா, நாங்களாம் ஆணியவாதிகள் மாதிரி நீங்க பார்க்காதீங்க, எங்களுக்கு அம்மா இருக்கு, எங்களுக்கு மனைவி இருக்கு, எங்களுக்கு மகள் இருக்கு, நாங்களும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்க தான், எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது, என்னவோ உங்களுக்கு மட்டும் தான் இருக்கிற மாதிரி ஏதோ முஸ்லீம் ஆண்கள் எல்லாம் ஆணாதிக்கம் பிடித்து பெண்களை கொடுமைப்படுத்துவதை போன்று பிம்பத்தை தயவு செய்து கட்டமைக்காதீர்கள் அப்படின்னு நாங்க சொல்லும் பொழுது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நேற்று கேட்கிறாங்க, சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய அரசியல் பிரிவு அரங்கிலே ஒரு வட்டமேஜை கூட்டம், ஆய்வு கூட்டம் நடந்தது. அந்த ஆய்வு கூட்டத்திலே பல பெண்ணியலார் வந்துடுறாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, நாங்க ஒத்துக்கிறோம், ஆனால் உங்க சகோதரிகள் இடம்பெற வேண்டும் அப்படின்னு ஒரு ஆழமான கருத்தை வைக்கிறாங்க. அது ஒரு நாள்ல பேசி முடிக்க முடியாது. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், இந்த கோவை நகரவாசிகளுக்கு இறைவன் நீண்ட ஆயுளை தரட்டும், மிக மிக அதிகமான பொறுமையை தரட்டும், ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய வலிமையை தரட்டும் என்று இதயம் மார்ந்து பிரார்த்தித்து நிறைய சொல்லலாம். ஆனால் அந்த சீட்டுக்கு, ஒற்றை சீட்டுக்கு மதிப்பு கொடுத்து வாய்ப்பளித்ததுக்கு நன்றி தெரிவித்து விட்டு விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவன்.